அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷபராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 1ஆம் இடமாக ஜென்மத்துக்கு வரார். ஜென்மத்துக்கு வர குரு பகவான் ரொம்ப ஒரு சிறப்பானது. ஏன்னா ராசிக்கே ஒரு சுபகிரகம் வர்றது ரொம்ப சிறப்பு. இத்தனை நாள் இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் தெளிவு கிடைக்கும். தெளிவான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நிலை வரும். குரு பகவான் ஜென்மத்துக்கு வர்றதுனால இடம் மாற்றம், வேலை மாற்றம், அதே போல் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு உடல்நிலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா படிப்பில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் வெகு விரைவில் கைகூடும். அதே போல் இப்போ உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ஆரம்ப கல்வியில் படிக்கிற பசங்களுக்கும் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். வெளியில் சென்று படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். பகவான் 5ஆம் இடத்தை பார்வை பண்ணுறதுனால உங்கள் குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே பல குழப்பங்கள்லேருந்து தெளிவு பெறக்கூடிய ஒரு அருமையான காலம். அதே போல் கூட்டுத் தொழில் செய்யலாம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு மாறுறது, இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண்களாக இருந்தால் நெற்றியில் சந்தனம் இட்டுக்கிறது ரொம்பவும் சிறப்பு. பெண்கள் மஞ்சள் பூசிக்கிறது ரொம்பவும் சிறப்பு. பெண்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டான ஒரு காலம். ஏன்னா சுக்கிர பகவான் ஒன்று வீட்டுக்கு வரார், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கெல்லாம் வேலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அருகிலுள்ள ஆலயம் சென்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவது சிறப்பு. வார வாரம் வியாழக்கிழமை லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வரும்போது குரு பகவானோட பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.